உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். காலைனா இல்லையா? கால எங்க பாத்துருவா? காரநேரி புல்வ நாரியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சே
இரண்டாவது களத்தில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை மதுரை மாவட்டம்.
மலம்பாட்டியை சேர்ந்த ராசுதேவர் அவரது காலை. அந்த காலை அடப்பதற்கு எஸ்பிஐ பொன்னாம்பட்டி அணியினர். அதற்கு அடுத்தபடியாக சிறு சிரம்காட்டு.
Okay right. தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்களது வெள்ளக்காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காரநேரி ஸ்ரீ புல்வ நாரியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொழிலை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காரநேரி ஸ்ரீ புல்வ நாரியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்கள் வெள்ள காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
அப்ப கீரணிப்பட்டி டீம் ஒண்ணு மேல உட்காருங்க, இங்க நிக்க கூடாது. இதுல யாரும் நிக்க கூடாது, மேல வந்து உட்கார்ந்துருங்க.
ஊத்துக்குழி யூகே நரேஷ்குமார் விரைவுபடுத்துங்க.
நிர்வாகிகள் காத்து சேர் போட்டுருங்க. நிர்வாகிகள் எல்லாம் யாரும் உள்ள உட்காரு, எல்லாரும் மேடையில உட்காருங்க.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தென் தமிழகத்தின் வடமஞ்சு விரட்டினுடைய வரலாற்றிலேயே முதல் முதலாக இரட்டை வடமாடு களத்திலே முதல் களத்தில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்கள் வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற
ஊத்துக்குழி கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, வாங்க சீக்கிரம். ஊத்துக்குழி
சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காரநேரி புல்வ நாயம்மன் குழு வீரர்கள்.
ஊத்துக்குளி கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. இந்த வந்துட்டாங்க.
இதற்கு அடுத்தபடியாக மலம்பட்டி ராசுதேவர் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி அணியினர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படும். கிரவுண்ட் எதுனா இல்ல, எங்கிட்டு முதல்ல முடியுதோ அங்கிட்டு ஊட யாரும் எதுவும் கூட
டீம் கேப்டன் வாங்க, team captain U K Oothukuzhi U K Naresh குழு அணித்தலைவருக்கு தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்திருக்கின்றார்கள். டீம் கேப்டன் வாங்கப்பா.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வடமாடு நல சங்கத்தின் சார்பாக இரட்டை வடமாடு களத்திலே முதல் களத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்கள் வெள்ளக்காளை.
ஊத்துக்குளி யூகே நரேஷ் குழு அணித்தலைவருக்கு தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு அத்தனை பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற நம்மளெல்லாம் வழிநடத்தி செல்கின்ற அன்பு அண்ணா
மாடோக்கலாமா கேப்டன் யூகே நரேஷ் குழு மாடோக்கலாம்,
மாநில கௌரவ தலைவர் திரு பி கே எம் செல்வம் அவர்களுக்கும் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் சிவகங்கை மாவட்டத்தினுடைய கௌரவ தலைவர் திரு ஏ அந்த
மாடோக்கலாம்,
சேவியர்தாஸ் அவர்களுக்கும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
மாடோக்கலாம். டீம் கேப்டன் வேற யாரும் கலந்து விளையாடல, யாராவது விளையாண்டா மாடு வெட்டு விட்டு அரைச்சிருவா பாத்துக்கோங்க. மாடு வைக்கலாம். சப்ஸ்டியூட்லாம் கீழே உட்காந்துருங்க, யாரும் எந்திரிக்க கூடாது. மாடு கை வாங்கலாம். தற்சமயம் இரண்டாவது களத்திலே களம் உத்தரப்பட இருக்கின்ற இருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குள் யூகே நரேஷ் குழு வீரர்கள். தற்சமயம் களத்திலே இரண்டாவது களத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை சொக்கலிங்கபுரம் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குள் யூகே நரேஷ் குழு வீரர்கள். இரண்டாவது களத்திலே சிறப்பான முறையிலே சீறி வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குள் யூகே நரேஷ் குழு வீரர்கள். பரிசு வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருக்க, அப்ப கீழே உட்காந்துருக்க.
முதல் களத்திலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. முதல் களத்திலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்களது வெள்ள காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
தம்பி சப்ஸ்டியூட்ல எந்திரிக்காத, இவ்வளவு பேரு கீழே உட்காந்துருங்க.
அந்த அந்த காலையினை கட்டாயம் அந்த காலையினை கட்டாயம்
சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க. அசல் அசல் எல்லாரும் கீழே உட்கார சொல்லு.
அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காரநேரி புல்வநாயகிஅம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இரண்டாவது களத்திலே தற்சமயம் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது மரக்காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குழி யூ கே நரேஷ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குழி யூ கே நரேஷ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வடமஞ்சு விட்டு வரலாற்றிலே எங்கும் நடைபெறாத வகையில் இரட்டை களம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் உணவு வழங்கி சிறப்பித்த மணப்பேட்டையை சேர்ந்த பொருளாளர் முத்துப்பாண்டி அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு பரிசு தொகை முப்பதாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கிய அண்ணன் ரெக் மோகன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாகனியை சேர்ந்த பிரதாப் வெள்ளையப்ப தேவன் பிஆர்வி குரூப் ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்தி ஒன்று வழங்கிய அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பனங்குடியை சேர்ந்த திரு மாநில தலைவர் வந்தோடி முத்து அவர்கள் பத்தாயிரத்தி ஒன்று, ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் உத்தங்குடி பத்தாயிரத்தி ஒன்று மற்றும் சதீஷ் சேர்வை சிவகங்கை பதினையாயிரத்தி ஒன்று, மதுரை மாவட்ட தலைவர் திரு சுசீந்திரன் அவர்கள் இருபதாயிரத்தி ஒன்று மற்றும் தனபால் தேவர் கீழையூர் பத்தாயிரத்தி ஒன்று, திரு விஜயன் திருவாதவூர் பத்தாயிரத்தி ஒன்று, திரு நாய்த்தன்படி தினேஷ் சம்பளம் பத்தாயிரத்தி ஒன்று, புதுகை அன்பு பாண்டி பத்தாயிரத்தி ஒன்று, பனங்குடி ஜோசப் செல்வம் தொழிலதிபர் பத்தாயிரத்தி ஒன்று. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனைத்து கொட்டையை செலவுகளையும் ஏற்ற மாநில துணைத் தலைவர் திருப்புவனம் மாயாண்டி சேர்வை மாட்டி உரிமையாளர் பாரத் ராஜா அவர்களுக்கு பரிசு தொகையில் அத்தனையும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பி கே மனம் தொழிலதிபர் செல்வம் அவர்களுக்கும் சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவர் பனங்குடியை சேர்ந்த திரு ஏ சேவியர்தாஸ் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராபின் ராஜா அவர்களுக்கும், முப்பத்தி ரெண்டு சேர் வழங்கி சிறப்பித்த ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் அவர்களுக்கும், மாலை அன்பளிப்பு வழங்கிய வர்ணனையாளர்களுக்கும், மைதானம் எங்களுக்கு சுத்தப்படுத்தி கொடுத்த கண்மணி பாண்டியன் நாட்டரசங்கோட்டை அவர்களுக்கும், மைக் செட் உபயம் இரவியமங்கலம் தங்கசாமி சுரேஷ் அவர்களுக்கும், மேலும் இந்த வடமாடு திருவிழா எங்களுக்கு இனிதே நடப்பதற்கு இடவசதி செய்து கொடுத்த தொழிலதிபர் அண்ணன் அந்தோணி அவர்களுக்கும், சிறந்த மாடு சிறந்த வீரர்களுக்கு செல்போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற அன்னை மொபைல் நிறுவனத்தாருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டாவது களத்திலே காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. இரண்டாவது களத்திலே காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
முதல் களத்திலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்களது வெள்ளக்காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடுநேரி புல்வநாயகிஅம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, முதல் களத்தில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். முதல் களத்தில் காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வடமஞ்சு விரட்டி வரலாற்றிலேயே முதல் முதலாக இரட்டை வடமாடு களத்திலே முதல் களத்தில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம்.
தம்பி முட்டக்கூடாது.
வேசி துண்டு மாலை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட தலைவர் திரு தனசேகரன் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி.
தம்பி சப்ஸ்டியூட் ஓயாம எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடாதீங்க
பாரத், யாராவது மாடை முட்டுனா உட்கார வச்சிரு வெளியில. சந்தோஷ், சச்சின், யாராவது மாடை உட்கார்ந்து முட்டுனாவே முட்டுனாவே யாரையும் உட்கார வச்சிரு.
தம்பி.
யாரா இருந்தாலும் சரி அந்த டீம் நம்பரை கூப்பிட்டு உட்கார வச்சிரு. ரைட்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
இரண்டாவது களத்திலே தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது மரக்காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குளியை சேர்ந்த யூ கே நரேஷ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்வது காளையா காளையர்களா?
இதற்கு அடுத்த இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு மலம்படியை சேர்ந்த ராசுதேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி அணியினார். அதனைத் தொடர்ந்து சிரம்காட்டுப்பட்டியை சேர்ந்த ரவி கோனார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு எஸ்பிபி இணைந்த செல்வங்க கல்வாச நாடு தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
களம் ஒன்றில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
எட்டு பேர் ஆடணும். வீரர்கள் வேண்டுகோள், எட்டு பேர் தான் ஆடணும். நீ ஆடு சப்ஜெக்ட் இறங்கக்கூடாது,
களம் ஒன்றில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்களது வெள்ள காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இன்னும் இறங்கக்கூடாது.
அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காரநேரி புல்வ நாயம்மன் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசிலே பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காரநேரி புல்வ நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இரண்டாவது களத்திலே தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குளியைச் சேர்ந்த யூ கே நரேஷ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? காளையும் சிறப்பான காளை.
ஒன்பதாம் நம்பர் முன்னாடி உட்கார்ந்து எந்திரிச்சுக்கிறங்க. ஒன்பதாம் நம்பர் எந்திரிச்சுக்கிறங்க.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இரண்டாவது களத்திலே மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காளை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குளியைச் சேர்ந்த யூ கே நரேஷ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்ட வடமாநில சங்கத்தினுடைய பொறுப்பாளர் ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் ஊத்தங்குடி மாட்டின் உரிமையாளரை விழா கமிட்டியின் சார்பாக சிவம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்போர் வரவேற்கின்றோம். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. இரண்டாவது களத்தில் காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
முதல் களத்திலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் அவர்கள் வெள்ள காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காலநேரி புல்வ நாயம்மன் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழக வரலாற்றிலேயே இரட்டை வடமாடு களத்தை அமைத்து பார்வையாளர்களுக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கு மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் மாடுபிடி வீரர்களின் சார்பாகவும் மற்றும் வடமஞ்சுவிரட்டினுடைய ரசிகர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் அவர்களது வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுடைய கவனத்திற்கு காலை களம் இறக்கப்பட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக இதற்கு அடுத்தபடியாக மலம்பட்டியை சேர்ந்த ராசுதேவர் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இரண்டாவது களத்தில் தற்சமயம் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குளியை சேர்ந்த யூ கே நரேஷ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே டீம் கேப்டன் கீழே உட்கார்ந்துருங்க. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது காலை.
அப்போ வா, ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிங்க. காலநேரு
பஞ்சாங்கம் சேகர் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குளியை சேர்ந்த யூ கே நரேஷ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வது நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள். பரிசுத்தை வெல்வது ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இரண்டாவது களத்திலே கம்பீரமான தோட்டத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது சிறப்பான காலை. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குளியைச் சேர்ந்த யூ கே நரேஷ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
களம் ஒன்றிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்கள் அன்பான வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காரநேரி புல்வநாயகம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சந்தோஷ.
அப்பா
இதற்கு அடுத்தபடியாக மலம்பட்டியை சேர்ந்த ராசுதேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி அணியினர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவ சிவகங்கை மாவட்டம் காரநேரி புல்வநாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இரண்டாவது களத்தில் பரிசு தொகை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். இரண்டாவது களத்தில் பரிசு தொகை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த பஞ்சாங்கம் சேகர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஊத்துக்குளியை சேர்ந்த யூகே நரேஷ் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளவேல் டீம் கேப்டன் சீமான் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
போட்டினா இதுலையா போட்டி? பரிசு தொகை வெல்வது காளையா காளையர்களா? சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்த பிவிஎஸ் பஞ்சாங்கம் சேகருக்கு பெருமை சேர்த்திடவா? ஊத்துக்குளியை சேர்ந்த யூகே நரேஷ் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே வெல்வது காளையா காளையர்களா? சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஊத்து குழிக்கு பெருமை சேர்த்திடவா? சொக்கலிங்கபுரம் பிவிஎஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசு வெல்வோம் வென்று சொல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊத்துக்குளியை சேர்ந்த
களம் ஒன்றில் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். களம் ஒன்றில் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே களம் ஒன்றில் ரசிகர்களை கவர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் இடையப்பட்டியை சேர்ந்த சேகர் அவர்களது வெள்ள காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு
சந்தோஷ.
இரண்டாவது வாரத்தில் வீரர்கள் வேண்டுகோள் முட்டக்கூடாது, முட்டுனா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உட்காரக்கூடாது. அதே மாதிரி
இதற்கு அடுத்தபடியாக மலம்பட்டியை சேர்ந்த ராசுதேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி அணியினர். அதற்கு அடுத்தபடியாக சிறு சிரம்காட்டுப்பட்டியை சேர்ந்த ரவி கோனார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு பிள்ளவயல் காளியம்மன் குழு வீரர்கள்.
அப்ப ஒரு ஆள் வாழ விட்டு ஒரு ஆள் பிடிங்க, வாள் கொடுத்து வாங்காதீங்க.
பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்காதீங்க.
இரண்டாவது களத்தில் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை மதுரை மாவட்டம்.
காளையா போட்டினா இல்லையா போட்டி எங்க பாத்துறோம்? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொழிலில் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். காலைனா இல்லையா கால எங்க பாத்துருவோம்? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காரநேரி புல்வ நாரியம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திட. அப்ப வாழ் ஒரு ஆளு, வாழ் ஒரு ஆளு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக, வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கு. மாட்ட விட்டுருங்க. அருமையான சுற்று. இருபத்தி ஒரு நிமிடம் நாற்பத்தி இரண்டு வினாடிகள்.
இரண்டாவது களத்திலே மிக சிறப்பான முறையில் சீறி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை
இருபத்தி ஓரு நிமிடம் நாற்பத்தி இரண்டு வினாடிகள்.
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது சிறப்பான காலை.
மலம்பட்டி.